அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கு முதல் தந்திரத்தில் 4 பாடல் 182 இளமை நிலையாமை. காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வானால் கழிவதும் சாலும் அவ்வீசன் சலவு இயன் ஆகிலும் ஏல நினைப்பவருக்கு இன்பம் செய்தானே. மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், தங்களுடைய இளமை காலத்தில் தினம்தோறும் காலையில் எழுந்திருப்பார்கள். எழுந்திருந்து அந்த இளமையை கொண்டாடி தீர்ப்பார்கள். தங்களுடைய எல்லா பணிகளையும் செய்து முடிப்பார்கள். அதனை இன்பம் துய்ப்பார்கள். மாலையில் போய் தூங்கச் சென்று விடுவார்கள். இது வழக்கமாக தினம்தோறும் நடக்கக்கூடியது. காலையில் எழ வேண்டியது, அவருடைய பணிகளை எல்லாம் பார்த்து கொண்டு இன்பமாக இருந்து கொண்டு மாலையில் போய் தூங்க வேண்டியது. இப்படியே வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கக்கூடிய மாந்தர்கள் அந்த வாழ்நாளை அவர்கள் வீணாக கழிக்கின்றார்கள். அப்படி ஏன் என்று சொன்னால், அவர்களுக்கு இந்த இளமை என்பது நிலையில்லாதது என்பதை உணர்ந்து அறியக்கூடிய பக்குவம் இல்லாதவர்கள். அந்த இளமை முறுக்கிலே, இளமை வேகத்திலே அவர்கள் பேசக்கூடிய பேச்சு, அவர்களுடைய எண்ணத்தில் முழுவதும் இந்த இளமை என்பது நீண்ட நாள் நம்மோடு வரக்கூடியது என்று நினைத்து, தப்பாக நினைத்து கொண்டு அவர்கள் ஆட்டம் போடுகின்றார்கள். இதையே வழக்கமாக காலையில் எழுந்திருக்க வேண்டியது, மாலையில் தூங்க வேண்டியது, நடுவில் வீணாக கழிக்க வேண்டியது. இப்படியே அவர்கள் வீணாக கழித்து விட்டு கடைசியில் என்ன செய்கின்றார்கள்? முதுமை வருகின்ற பொழுது இந்த உயிர்களை அழிக்கும் ஈசன் கோபம் கொண்ட உருத்திரனாய் தெரிந்தாலும் என்ன சொல்றாங்க பற்றியா, கடைசியில ருத்ரன், ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய அந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஈசன் இந்த உயிர்களை அழிக்கின்றான். இளமை முடிந்து முதுமைக்கு வந்தவுடன் அந்த அழிக்கின்றான் என்று ருத்ரனாக ஈசனை தவறாக புரிந்து கொள்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் அவருடைய அறிவு முதிர்ச்சி அவ்வளவுதான். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் அறிவு முதிர்ச்சிக்கு ஏற்ப அவனை, ஈசனை அன்போடு நினைத்து வாழும் உயிர்களுக்கு அப்படி வாழ்ந்தால் பேர் இன்பத்தை அவன் வழங்குவான் என்பதை அவர்கள் உணர்ந்தார் இல்லை. இதை ரொம்ப அழகா இந்த இளமை நிலையாமையை குறளில் அழகாக திருவள்ளுவர் சொல்லியிருப்பார்.
என்ன சொல்லியிருப்பார்? நாளென ஒன்று போர் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின். ரொம்ப அழகா சொல்றாங்க. நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின். அதாவது ஒரு நாள் என்பது இன்பம் தரக்கூடிய ஒன்று போல காட்டுமா, ஆனா உண்மை கிடையாது. இன்பம் தருமா என்று சொன்னால் கிடையாது. அது நிலையான இன்பம் இல்லை. சிற்றின்பங்களை மனிதர்கள் என்ன செய்கின்றனர்? பேரின்பமாக நினைத்து வாழ்நாளை கழிக்கின்றனர். நாளென இன்பம் தருவது, அப்ப என்ன பண்றாங்க? ஒன்று போல் காட்டி உயிரை ஈர்வதொரு வாளாம். அந்த ஒரு நாள் என்னவா, ஒரு நாள் போகும்போது அறுக்குதான், உயிரை அறுக்கக்கூடிய ஒரு வாளாக அந்த நாளை வள்ளுவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அப்ப இதனை உணர்ந்தால் இளமை என்பது நிலையில்லாதது, நிலையாதது என்று அறிஞருக்கு தெரியும் என்று இங்கே வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். இதை போலத்தான் வாழும் உயிர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து மாலை தூங்கச் செல்கின்ற வரையில் வீணாக கழிக்காமல் ஈசனை, எம்பெருமானை, பரம்பொருளை நினைத்து தன்னுடைய அன்பின் முதிர்ச்சியால், தன்னுடைய ஞானத்தின் முதிர்ச்சியால் நினைத்து நினைத்து அவனை நினைக்கின்ற அந்த உயிர்களுக்கு நிச்சயமாக பேரின்பத்தை வழங்கக்கூடியவன் ஈசன், அவன் அழிக்கக்கூடிய ருத்ரன் அல்ல என்று குறிப்பிடுகின்றார். திருச்சிற்றம்பலம்.